எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, பணக்கார கடவுள் விஸ் ஏழை கடவுள் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பேசலானுங்க. இதை நான் ஏன் எடுத்துக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் பின்னால் வர வீடியோ பார்த்துட்டே வாங்க, நான் சொல்கிறத அப்படியே நீங்கள் கேளுங்க. என்னென்னா, இப்போ என் நண்பன் வந்து அடிக்கடி வந்து கோயிலுக்கு போகக்கூடிய பழக்கம் உடையவன்னு வச்சுக்கோங்களேன். வாரத்துக்கு ஒரு தடவையாச்சும் ஒரு பெரிய கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. அதாவது மக்கள் அதிகமாக போகக்கூடிய கோவில். நான் வந்து எந்த கோவில் பேர் இதுன்னுலாம் நான் சொல்லலைங்க. ஆனால் எல்லாத்துக்குமே அந்த கோவில் தெரிஞ்சது வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த கோயிலுக்கு அவன் போகும்போது பார்த்திங்கன்னா, அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள், நம்ம வந்து சாமியை கும்பிட்டு வரக்கூடிய இடத்துல இந்த மாதிரியான அநீதிகள்லாம் நடக்கும்போது பார்க்கறதுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தான். என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறத பார்க்குறேங்க. இதில் மூலிமா நம்ம மாற்றி யோசிக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்துங்க, நான் பதிவு பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து சாமியை பார்க்குறதுக்காக ஒரு 5 மணிலேருந்து 6 மணி நேரத்துக்கு மேலே க்யூவில் நிற்க வேண்டிய இடம், வேறு நிற்க வேண்டிய நேரங்களில் வரும். அந்த மாதிரியான சமையலில் வந்து அங்கே கோவிலில் இருக்கக்கூடிய பூஜை செய்யக்கூடியவர்கள் இல்லை ஐயர்களோ வந்து நாம் வந்து தனிப்பட்ட முறையில் அவங்கள கவனித்தோம் அப்படின்னா, பணம் வந்து ஒரு தலைக்கு 1000 ரூபாயோ 2000 ரூபாயோ கொடுத்தோம் அப்படின்னா, அவங்க குறுக்க வழியில் நேரடியாக வந்து இறைவன் கிட்ட போய் நாம் இறைவனை வணங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன்லாம் இருக்குது. இதை பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நாம் சாமியை கும்பிட போகிறோம், சாமிக்கிட்ட வேண்டி கேட்டுக்க போகிறோம். நாம் அதுக்கு கூட வந்து நம்ம சாமியை பார்க்குறதுக்கு 5 மணி நேரம் பொறுமையாக நின்று சாமிகிட்ட போய் வரம் வாங்கக்கூடிய அளவுக்கு கூட நம்மக்கிட்ட பொறுமை இல்லாமல் நம்ம குறுக்கு வழியில் போய் சாமியை தரிசனம் பண்ணால் சாமி நமக்கு வரம் கொடுக்குமா அப்படிங்கிறது என்னுடைய முதல் கேள்வி. அதாங்க. நம்ம பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் சாமியை பார்த்துடலாம், ஆனால் சாமி நம்மளை பார்க்குமா? நமக்காக அதாவது ரெண்டு விஷயம் பார்த்துடலாம். குறுக்கு வழியில் ஒருத்தர் போய் சாமியை கும்பிட்றோம், ஆனால் சாமியை கும்பிடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஏழ்மை நிலைமையில் இருக்கக்கூடியவன் கடவுளையே நினச்சிட்டு கால் வலிக்க 5 மணி நேரம் 6 மணி நேரம் வரிசையில் நின்று சாமி கும்பிட்றோன்னா சாமி வரம் கொடுக்குமா? யாருக்கு வரம் கொடுக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கோவிலில் சுற்றி இருக்கக்கூடிய பார்க்கிங் கட்டணமாகட்டும், அதெல்லாம் வந்து பயங்கர அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாப்பிங்க. அப்புறம் இடையில நடக்கக்கூடிய நிறைய விஷயங்கள், இப்போது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் போகிறாங்க அப்படின்னா, அங்கே பூ வச்சுட்டு இருக்கக்கூடியவங்க வந்து பூ விற்றுட்டு இருக்கக்கூடியவங்க வந்து வலுக்கட்டாயமாக பூவை வந்து தலையில் வச்சுட்டு அது வந்து நீங்கள் வச்சு ஆகணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. என்னம்மா வெறும் தலையாக ஏன் போயிட்டுருக்க, இந்தா பூ வச்சுக்கோ, பூ வச்சுன்னு மகாராணி மாதிரி இருக்க, அழகாக இருக்க, சூப்பராக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பூவை தலையில் வச்சு விட்டுட்டு நம்மகிட்ட பெரிய அமௌண்ட்டாக வந்து கறந்துடுறாங்க. அதே பூவை நம்ம வெளியே வாங்கினோம்னா ரொம்ப குறைவாக இருக்கும், அவங்ககிட்ட வாங்குறப்போ ரொம்ப ரேட் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி அங்கே விற்கக்கூடிய கார் ஆகட்டும், விளையாட்டு சாமான்கள் ஆகட்டும், அதெல்லாமே பார்த்தோம்னா நமக்கு விலை ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே வெளியே போய் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கம்மியான விலையில இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஹோட்டல் சாப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ரேட் அதிகமாக இருக்குது. நம்ம சாமியை கும்பிட போகிறோம், வேறு வழி இல்லாமல் நாம் சாப்பிட போகிறோம். ஆனால் அந்த இடத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாட்டுக்கு உண்டான செலவுகள் அதிகமாக இருக்குது. நம்ம வேறு வழியில் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட வேண்டியதாக இருக்குது. இதை நான் ஏன் மனசுக்குள்ள வருத்தப்படுறேன் அப்படின்னா, ஏன் எல்லாருமே போய் நம்ம ஒரே கடவுள் ஒரே கோவிலே போய் பார்க்கணும்? நம்ம ஊர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா பாழடைஞ்சு சிதலடைஞ்சு பராமரிப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான கோயில்களையெல்லாம் வந்து நம்ம பார்க்கறதில்ல. நாமளே ஒரு சுயநலவாதியாக வந்து இந்த பணக்கார கடவுளை பார்த்தா தான் நமக்கு பணம் செழிக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் நம்ம போகிறோம். நம்மளே அப்போ சுயநலமாக தானே போகிறோம். அவர் கடவுள் மட்டும் எப்படி வரம் கொடுப்பார்? ஒவ்வொருத்தரும் ஒரு சரௌண்டிங் ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ளே நிறைய இடங்கள்ல வந்து பாழடைஞ்சு போன கோயில்கள் இருக்குங்க. பார்க்குறக்கு ஆள் இருக்காது. ஏதோ ஒரு வயசானவர் ஒருத்தர் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருப்பார். அவர் வீட்டில் வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கும் இல்லைங்களா? நாம் இந்த மாதிரி பணக்கார கடவுள்களை போய் பார்க்குறத விட்டுட்டு இந்த மாதிரி ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு தடவாச்சும் நம்ம போய் இந்த மாதிரியான கோயில்களை போயிட்டு அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு அங்கே பூஜை பண்ணுற ஒரு தட்டில் ஒரு 100 ரூபாயோ 200 ரூபாயோ வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா அவர் வீட்டில் சாப்பாடு அரிசி பொங்கும், அவருக்கு தேவையான செலவுகளை செய்வார். யாருமே வராத கோவிலுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒருத்தர் பூஜை பண்ணி சாமிக்கு ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு விசேஷ நாட்களுக்கும் அவருடைய தன்னுடைய கை காசை போட்டு பூஜை பண்ணிட்டு இருக்கிறவருக்கு நம்ம செய்யக்கூடிய உதவி தான் இருக்குங்க. அப்புறம் கைவிடப்பட்ட கோயிலுக்குள்ளே நம்ம போகும்போது நமக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகும்போது அந்த கோயிலுடைய பார்வை நிறையா மக்கள் மேலே படும். அந்த கோயிலை புனரமைக்கக்கூடிய வேலைகள் நிறையா நடக்கும். நிறைய பணம் பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் வந்து அந்த கோயிலை புனரமைக்கிறதுக்கு நிறைய பேர் கொடுப்பாங்க. அதன் மூலிமா அந்த கோயிலை வந்து நம்ம வந்து மீட்டு எடுக்கலாம். இதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்துங்க. பணக்கார கடவுள்களையும் பிரபலமாக இருக்கக்கூடிய கோயில்களையும் போய் கால் வலிக்க நின்று போய் சாமி கும்பிட்றத விட, இந்த மாதிரி குறுக்கு வழியில் போய் சாமி கும்பிட்றத விட, தலைக்கு 5000 10,000 கொடுத்து போய் சாமி கும்பிட்றத விட, இந்த மாதிரி யாருமே போகாத கோயிலை தேடி கண்டுபிடிச்சி நாம் போய் அங்கே பூஜை பண்ணக்கூடியவருக்கு தட்டில் ஒரு 500 ரூபா வச்சோம்னா அங்கே கொடுக்காத சாமி, அதாவது பணக்கார கடவுள் கொடுக்காத வரத்தை இந்த சாமி அதிகமான வரத்தை நமக்கு கொடுக்குங்க. மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.